Radhe Krishna. இன்று அக்ஷய திருத்தியை தென்னாங்கூர் க்ஷேத்திரம் நமது பாண்டுரங்க சுவாமி பூரணமான ஸ்வர்ண கவச்சத்தில் திவ்ய தரிசனம் கொடுக்கிறார். 5100 வருஷத்துக்கு முன்னாடி புண்டலீகன் என்னும் பக்தனுக்காக இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக பாண்டுரங்க சுவாமியாக அவதரணம் பண்ண நாள்தான் இந்த அக்ஷய திருத்தி நன்னாள். புது பட்டு வஸ்திரங்களும் விசேஷ ஆபரணங்களும் போட்டுண்டு ரக்குமாயி தாயாரும் பாண்டுரங்க சுவாமியும் விசேஷமானதொரு திவ்ய தரிசனம் இந்த அக்ஷய திருதி நன்னாள்ல நமக்கு கிடைக்கிறது. சுவாமிக்கு விசேஷ ஆராதனங்கள் நடந்துருக்கு. ஒவ்வொரு வருஷமும் அக்ஷய திருதியை அன்று ஸ்வர்ண புஷ்ப பூஜை, அதாவது உலக மக்கள் ஆரோக்கியத்தை வேண்டி, ஐஸ்வர்யத்தை வேண்டி, நன்மையை வேண்டி விசேஷமானதொரு ஸ்வர்ண புஷ்ப ஆராதனம் சுவாமிக்கு நடந்துருக்கு. சுவாமியை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நம் வேண்டிக்கிற எல்லா காரியங்களும் ஜெயமாகட்டும். பண்டரிபுரத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த அக்ஷய திருதி நாளில் சுவாமியை தரிசிப்பா. நாம இங்க தென்னாங்கூர் கஷேத்திரத்தில் ஏகாந்தமா எம்பெருமான தரிசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ஜெய் குருஜி.